ஏப்பா போடுறதா இருந்தால் போட்டு தள்ள வேண்டியதானே? இது என்ன நம்ம என்ன படமாக ரிலீஸ் பண்ணுறோம், டீசரு ட்ரெய்லருன்னு? அவன் மாட்டுக்கு அங்கிட்டு ஏவுகணை சோதனை நடத்துகிறேன், நம்ம மாட்டுக்கு இங்கிட்டு ஏவுகணை சோதனை நடத்துகிறோம். அப்புறம் தூரத்தில் நின்று ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி துப்பாக்கி சுட்டுக்கிறது. எங்களை ஏன் ஒரு பீதியிலேயே வச்சிருக்கீங்க சார்? இவங்க எப்பயும் ஒரு போர் அனௌன்ஸுன்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், ரெண்டு பேரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். இதுக்கிடையில் பாகிஸ்தான் படுத்தேருச்சு. ஐயா எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, எவனோ ஒருத்தன் எங்கள் பேரை கெடுக்கிறதுக்காக எங்கள் பேரை சொல்லி பண்ணியிருக்காங்க, அதை பேரை சொல்லி பண்ணியிருக்காங்க, எங்கள் ஊருக்காரங்க பண்ணியிருக்காங்க. மற்றபடி நாங்கள் உண்மையிலேயே என்றைக்குமே இந்தியாவுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லி நாங்கள் வாக்கு கொடுத்துருக்கோம். நாங்கள்லாம் வந்து டீசெண்டாக தான் இருப்போம், நாங்கள் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்காரங்க சொன்னாலும், ஒருவேளை இந்தியா எங்களை அடித்தா அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், நாங்கள் என்ன சப்பையா அப்படின்னு எல்லாருக்கும் எடுத்து சொல்கிறதுக்காக எங்ககிட்டையும் எல்லாரும் இருக்குது, இதுவும் புரட்டதான் அப்படின்ற மாதிரி நாங்களும் எல்லாத்தையும் செய்வோம், எங்ககிட்டையும் எல்லா விதமான சக்தியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக மாற்றி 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 ஒவ்வொருத்தரும் அந்த ப அந்த இது பில்டப் பண்ணுவாங்கல்ல, அந்த பில்டப்பை பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் பார்டரில் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு சந்தேகம், எந்த நம்பிக்கையில் பாகிஸ்தான் இதையெல்லாம் செய்யுது? பாகிஸ்தான் அவ்வளோ பவர்ஃபுல் நாடா? பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டுக்கு ஏகப்பட்ட இது கண்ட்ரிகள் வந்து அவங்களுக்கு பக்கபலமாக நிற்குமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. வேர்ல்டு பூரா எங் ஏன்னா இப்போ இது வந்து ஒரு கண்ட்ரிக்கு இன்னொரு கண்ட்ரிக்கு இடையிலையான ஒரு பிரச்சனை கிடையாது, எல்லா கண்ட்ரிக்கும் இடையில இருக்கிற ஒரு பிரச்சனை தீவிரவாதம். அதைத்தான் கைகோர்த்து வா பங்காளி ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் முடிச்சு விட்ருவோம் அப்படின்ற மாதிரி தான் ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இப்போ இந்தியா பக்கம் கைகோர்த்து நிற்குது. அவங்க இந்தியாவுக்கு ஆதரவான்னு கிடையாது, தீவிரவாதத்துக்கு எதிர்த்தாப்புல வந்து நிற்கிறாங்க. இப்போ அமெரிக்காவை எடுத்துக்கலாம், இவ்வளவு ஏன் சைனாவும் கூட பா இது பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக போகுமான்றது கொஞ்சம் கஷ்டம்தான், யோசிக்க வேண்டிய விஷயம். மற்றபடி வேர்ல்டில் இருக்க எல்லா கண்ட்ரிஸும் இவங்களை வெளுத்து விட்டுறணும், ஏன்னா இதுதான் சரியான சான்ஸு. எல்லோரும் இதுக்காகவே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. முக்கியமாக யூஎஸ் நேரடியாக சப்போர்ட் பண்ணல அப்படின்னாலும் மறைமுகமாக எல்லா சப்போர்ட்டும் இந்தியாவுக்கு பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. பாகிஸ்தானுக்கு மேலே ஒரு வாரா இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக அவங்களோட கேபிளை எதையாச்சும் ஒன்று கட் பண்ணுறதுக்கான, அதாவது எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு கேபிள், இந்த குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பாங்க இல்லை, எல்லாம் இருக்கும் ஆனால் எதுவும் வேலைக்கு ஆகாதுன்ட்டு அந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்கறதுக்காகத்தான் இப்போது இந்தியா தயாராகிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தாக்குதல் உள்ளே இருக்கும். அந்த ஒரு தாக்குதல் பட் ஆனால் வார்னு வந்துச்சுன்னா ரெண்டு சைட்லேயுமே பிரச்சனை, இன்னும் சொல்லப்போனால் வேர்ல்டு பூராவுமே பிரச்சனை. ஏன்னா இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த இது உக்ரைன் இஸ்ரேல் வார் வந்து இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு, முடிஞ்ச பாடலை. அந்த மாதிரி மாதக்கணக்காக வருஷக்கணக்காக எடுத்துகிட்டு போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றது. ஆனால் ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க. ஏன்னா எல்லோரும் ஒட்டு மொத்தமாக அந்த ஊர்லேயும் ரகசிய மீட்டிங் போடுறாங்க, இந்த ஊர்லேயும் ரகசிய மீட்டிங் போடுறாங்க. ரெண்டு வந்து இப்போது யார் முதல்ல கை வைக்கிறதுன்றது தான் பிரச்சனை. ஏன்னா எல்லோரும் உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எவன் ஃபஸ்ட்டு அடி அடிக்கிறான். பாகிஸ்தான்காரன் என்ன சொல்கிறான், எங்கள் மேலே வந்து இந்தியா அநியாயமாக குற்றச்சாட்டு வைக்குது, நாங்கள் இதை பண்ணவே இல்லை, முடிஞ்சால் இந்தியா நிரூபிச்சுக்கட்டும். நேரடியாக பண்ணாலே இவங்க ஒத்துக்க மாட்டாங்க, இவங்களே செஞ்சாலும் இதை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இதை செஞ்சது இவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு கீழே இருக்குது, இன்னொரு சப்போர்ட்டிவ் குரூப் தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு. அவங்க தான் சொல்லிட்டாங்க நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், அதுதான் இவங்க பொறுப்பேற்றுக்கிறா சொல்லி. அதுக்கும் இதுக்கும் தான் இதில் ரக்ஷரா துய்பா வேறு, அவங்க வேறு பயங்கரம், ஐயோயோ இது இந்தியா வந்து சதி பண்ணுதுன்னு ஒரே வார்த்தையை நம்ம மேலே தூக்கி போட்டாங்க. நாங்கள் உள்ளுக்குள்ளே வேணால் அடிச்சுக்கோம்டா, ஆனால் வெளியிலேருந்து எங்களை எவனாச்சும் ஒருத்தன் அடிக்க வந்தால் தனியாக எல்லாத்துக்கும் இந்த மாஸ்டர் படத்தில் சுத்த விடுவாங்கல்ல, அந்த மாதிரி சுத்த விட்டு துண்டாக தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ அதான் நடக்குது. ஆனால் இதுக்கு ஏன்டா இப்போ கை வச்சோன்னு சொல்லி அவங்க பாகிஸ்தானுக்கு உள்ளே இருக்கிறவங்களும் ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்காங்க. இந்த நேரத்தில் உனக்கு இது தேவையா குமார், உன்னால் இதெல்லாம் சமாளிக்க முடியுமா? ஊர் உள்ளூருக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை உன்னால் ஒன்றும் பண்ண முடியல, இதில் ஊர்கோடியில் இருக்கிற பிரச்சனையை கொண்டாந்து இழுத்து கொண்டாந்து வச்சுருக்க அப்படின்ற மாதிரி அங்கேயும் திட்டிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் கூடிய சீக்கிரம் ஒரு சம்பவம் உண்டு.